ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன் ஐயா.
சரி ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
என்னோட பேர் ஜஸ்டின்.
ஜஸ்டின்.
ஆ நான் ஆசிரியராக இருக்கிறேன்.
என்னவா இருக்கீங்க? எந்த பள்ளியிலைங்க?
ஆ இசைக்கழி காட்டேரின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி.
நல்லது நல்ல நல்ல பள்ளி தாங்கய்யா. அந்த நிறைய பள்ளியை அந்த பள்ளியை உருவாக்கியிருக்கீங்க. அங்கே வந்து ஒரு அம்மா, அவங்க பேர் தெற்கிலேருந்து தான் வந்திருக்காங்க, வசந்தியா அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. திருக்குறள்லாம் படிக்கிறாங்கல்ல உங்கள் பள்ளியத்தில்.
ஆ
அந்த அந்த இது சரிங்க. நீங்கள் தினமும் இந்த அரசு கலைக்கல்லூரியினுடைய கிரவுண்டில் நான் உங்களை பார்க்குறேன். நிறைய நடைபயிற்சியோடு கூட யோகா பண்ணுறீங்க. நீங்கள் யோகா பண்ணுறத வந்து நானே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். நீங்கள் என்னென்ன யோகாலாம் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலி பார்க்குற தமிழ் நெஞ்சங்களுக்கு, உலகத்தில் வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கெல்லாம் இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க. இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு ஐம்பது.
நல்லதுங்க. ஐம்பது வயசில் இளைஞராகவே இருக்கீங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிவிட்டு விளக்கம் சொல்லிட்டு பண்ணலாம், இல்லை சொல்லாமல் கூட பண்ணலாம்.
எனக்கு இதை பற்றி
பண்ணுங்க, ஒவ்வொன்றா செய்யுங்க. இது என்ன ஆசனம்னு சொல்லுங்கள். ம் தெரியாது.
ஆசனோட பேர்லாம் எனக்கு அவ்வளோவா அப்போ தெரியாது.
சரி, ரைட்டு, வாழ்த்துக்கள். ஆ ம் ம் பரவாயில்லையே, இது எங்களால் கூட குனிய முடியாதே. நல்லா நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க. ஆ
எல்லாம் இதெல்லாம் பயிற்சியின் மூலமாக வந்தது தான் ஐயா.
வந்தது. ஆ சரி, ரைட்டுங்க. இது எத்தனை எத்தனை வயதுலேருந்து தொடங்குனீங்க நீங்கள்? பள்ளி பருவத்துலேருந்தே போச்சா?
இல்லை, நான் இரண்டு ஆண்டுகளாக தான் செய்கிறேன்.
இரண்டு ஆண்டுகளில் தான். சரி. கல்லூரி வாழ்க்கையெல்லாம் பண்ணலை.
இல்லை இல்லை,
சரி சரி. ஆனால் உங்களுக்கு தொப்பை விழலையே. சரி சரி சரி.
லேசாக இருந்தது, அதுவும் இப்போ போயிடுச்சு.
ஆ போயிடுச்சு. ரைட்டு. இப்போ நல்ல பலன் இருக்குது.
ஆ கண்டிப்பாக.
சரி சரி. அப்புறம் உங்கள் வீடு இந்த அக்னிலிங்கம் பக்கத்தில் திருவண்ணாமலையில் இருக்கிறது. அங்கேருந்து நீங்கள் நான் வரும்போதெல்லாம் வாங்க ஐயா உட்காருங்கன்னு சொன்னால் கூட ஓடியாரே, தினமும் ஓடியாரீங்க, ஓடி போயிடுறீங்க. அது எப்படி?
அடுத்தடுத்த வேலைகள் இருக்கிறதுனால உடனே கிளம்பிடுறேன்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணும், அதனால் உடனே கிளம்ப வேண்டிய சூழ்நிலை.
அடுத்தது செய்யுங்க. அருமை. ம் அருமை அருமை. இதுக்கு ஒரு எண்ணிக்கை வச்சுருக்கீங்களா? பத்து பத்தாக பண்ணுறீங்களா?
பத்து பத்து செய்வேன்.
சரிங்க, பண்ணுங்க பார்க்கலாம்.
இது வந்து ஸ்கவுட்டில் பண்ணுற எக்ஸசைஸ் அது.
அப்படிங்களா? இது நெக் மூமெண்ட்டுக்காக.
ஆ, பவுல் வந்து சொல்லி கொடுப்பாரு. ம் ம் இங்கே வந்து சூழல் வந்து நல்லா இருக்கு உங்களுக்கு இல்லையா?
ஆ, சுற்றி மரங்கள், நிறைய மக்கள் வராங்க.
பெரிய கிரவுண்டு, சுற்றி மரங்கள், மக்கள் வராங்க, ரம்மியமாக இருக்குது. காலை எத்தனை மணிக்கு வருவீங்க?
நான் ஒரு ஆறுலேருந்து ஆறு ஆறரைக்குள்ளே வருவேன்.
வந்துட்டு எட்டு மணிக்கு போவீங்க.
எட்டு மணிக்கு போவோம்.
ஓ ரைட். இந்த ஒன்றரை மணி நேரம் இடைவிடாது நடக்கிறது, நிறைய வேர்வை துளிகள்லாம் உங்களுக்கு வருது.
ஆமாம்
அருமை. ம் ம் ரொம்ப அருமை. ம் இது முறையாக இருக்கிட்டே போய் கற்றுக்கிட்டீங்களா? சரியாக முறையாக கற்றுக்கிட்டீங்க.
ஆ, முறையாக கற்றுக்கிட்டேன்.
நான் அதனால தான் தெரியல.
ஆனால் பேரெல்லாம் அவ்வளோ சரியாக ஞாபகம் இல்லை.
ம் சரிங்க. நீங்கள் அடுத்த தடவை இதை எல்லாத்தையும் அந்த பேரோடு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய யோகாலாம் பண்ணுறீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணும்போது இதோட விஷயம் என்னன்றது தெரிஞ்சிச்சிங்கன்னா நல்லது. அருமை அருமை அருமை. ம் ம் பக்கத்தில் ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இதை பார்க்குறவங்க இதே மாதிரி கொஞ்சம் நாமளும் செய்யலாம் அப்படின்ற உந்துதல் வரும். நாமளும் செஞ்சு பார்க்கலாம்.